வணக்கம். இன்று ஜூன் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி இந்த நாளின் முக்கியமான பொழுதிலே உங்களை இந்த நேரலை மூலமாக சந்திக்கிறேன். செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வரும் இந்த தருணத்தில் அந்த இரண்டாம் கட்ட அகழ்வு இன்றைய நாளில் ஆரம்பித்திருக்கின்றன. அந்த அகழ்வுகளின் போது அதிர்ச்சி தரும் விதமாக இன்று ஒரு குழந்தையின் மண்டையோட்டோடு மூன்று முழுமையான மனித உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. தொடர்ந்தும் இது பற்றிய விடயங்கள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் நேற்றைய நாளில் அந்த தளத்துக்கே விஜயம் செய்துவிட்டு சென்ற பிறகு இந்த வெளிப்பாடு இப்பொழுது வந்திருப்பது ஒரு விதத்தில் நல்லது. உண்மையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட வேண்டியதும் உலகத்தின் கவனத்தை ஈர்க்க வேண்டியதும் மிக முக்கியமானது. வோல்கர் டர்க் அவர்களது நேற்றைய நாளின் விஜயமும் அங்கே அந்த பகுதியில் இடம்பெற்ற சம்பவங்கள் பற்றிய விடயங்களும் இன்றைய நாளிலும் தொடர்ச்சியாக பேசப்பட்டுக் கொண்டு வருகின்றன. அவை பற்றி பார்க்கலாம். இன்று ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் தன்னுடைய இறுதி நாள் விஜயத்தை கண்டி பகுதியில் மேற்கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு வந்து ஜனாதிபதியை சந்தித்தார். அங்கே பேசப்பட்ட சில முக்கியமான விடயங்களை பற்றியும் சொல்ல வேண்டும். இதேவேளை கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னாள் சுகாதார அமைச்சரை பற்றி இப்பொழுது தோண்ட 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 புதிய விடயங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. நாற்பத்தி மூன்று வழக்குகள் அவர் மீது இருக்கின்றன. நிதி கையாடல், அதுபோல ஊழல் மற்றும் மோசடிகள் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியது, அதுபோல சட்டவிரோதமான மருந்துகள், தவறான மருந்துகளை இலங்கையில் இறக்குமதி செய்தது என்று பலவிதமான வழக்குகள் இருக்கின்றன. இந்த வழக்கிலே முக்கியமான சாட்சிகளில் ஒருவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. எனவே இதை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பல முக்கியமான விடயங்கள் இதை பற்றி இருக்கின்றன. நேற்று மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் ஒன்று பற்றிய இன்னும் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதேவேளை சர்வதேச செய்திகளில் ஈரான் அமெரிக்காவுக்கு எதிரான யுத்தத்தில் தாங்கள் வெற்றி கிட்டியதாக தங்களுடைய புரட்சிகர ராணுவ படைக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறது ஈரான் தலைமை. இதுபோல அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றையும் பிறப்பித்திருக்கிறது. இதற்கான காரணமாக இருக்கக்கூடியது இப்பொழுது இஸ்ரேல் காசா மீது நடத்தி வருகின்ற தொடர்ச்சியான தாக்குதல்கள். இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த இருபத்தி நான்கு மணித்தியால தாக்குதல்களில் ஐம்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நெஞ்சை பதற வைக்கும் பல காட்சிகள் காண்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன அந்த பகுதியிலே. காசா பகுதி தொடர்ந்து இரத்தக்காடாக இருந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் ஈரானுடனான யுத்தத்தை நிறுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும், அந்த பன்னிரண்டு நாள் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும், காசா மீதான பேரழிவுகளை யாராலும் தடுக்க முடியாமல் இருப்பது பெருந்துயரம். விரிவான செய்திகளுக்கு விரைந்து செல்வோம். இன்றைய நாளில் பகல் வேளையில் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களுக்கு தந்திருந்தேன். நேற்றைய நாளில் வால்கர் டர்க் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரை இலங்கையின் தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு சிலர் நேற்று சந்தித்தது. இதற்கு தனித்தனியான அழைப்புகள் கொடுக்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் சந்தித்திருந்தார்கள். அவர்கள் தங்கள் தங்கள் தரப்பிலே இந்த விடயம் குறித்து, குறிப்பாக மனித உரிமை மீறல்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்று இன்னும் நீதி கிடைக்காத பொறுப்புக்கூறல் விடயங்கள் இல்லாத விடயங்களை பற்றி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இதில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் கலந்து கொண்டிருந்தது மிக முக்கியமான ஒன்று. அவருக்கு மட்டுமே அதிலே அழைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதற்கான காரணங்கள் இருக்கலாம். இந்த விடயங்கள் குறித்து விரிவாக இனி வருகின்ற நாட்களில் கட்சிகள் சார்பாக சில தகவல்கள் வெளியாகலாம். அதுபோல ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று ஜனாதிபதியையும் சந்தித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான இந்த சந்திப்பிலே மனித உரிமைகளை பாதுகாக்க இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை பூரண ஆதரவை தரும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதுபோல வோல்கர் பல்வேறு விடயங்களை தான் அவதானித்த சில விடயங்களை ஜனாதிபதிக்கு சொல்லியிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த வோல்கர் அவர்களது இந்த விஜயம் ஜனாதிபதி செயலகத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. புதிய அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை பாராட்டியிருக்கின்றார் உயர்ஸ்தானிகர். ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்ற இந்த முயற்சிகளுக்கு, நல்ல முயற்சிகளுக்கு, மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளுக்கு தங்களுடைய ஆதரவு இருக்கும் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் இதில் இன்னும் ஒரு விடயத்தை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியது, எவ்வளவு தூரம் கவனித்து எத்தனை விடயங்களை அவதானித்து அவர் அந்த தகவல்களை சேகரித்து வைத்துக் கொண்டுதான் நேற்றைய நாளின் சந்திப்புகளிலும் ஈடுபட்டிருக்கின்றார். நேற்றைய நாளின் அந்த முக்கியமான இரண்டு இடங்கள் செம்மணி மனித புதைகுழி ஆய்வுகள் இடம்பெறுகின்ற இடம் சித்துப்பாத்தி மயானம், அதுக்கு பிறகு அணையா வழக்கு போராட்டம், இந்த இரண்டு இடங்களுக்கு சென்றிருந்தார். அவர் சும்மா லேசப்பட்ட ஆள் கிடையாது. மனித உரிமைகள் ஆணையாளர் என்று வரும்போது அவரிடம் சகல தரவுகளும் இருக்கும். நாங்கள் சொல்லுகின்ற விடயங்களை ஏதோ புதிதாக கேட்பவர் போல அவருக்கு தெரிந்திருக்காது. கிருஷாந்தி குமாரசாமி உட்பட அந்த பெயர்களும் கூட அவருக்கு தெரிந்திருக்கும். சித்துப்பாத்தி மயானத்தின் பெயர் கூட அவர் அறிந்த ஒரு பெயராக இருக்கும். இதெல்லாம் தகவல்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர். காரணம், இன்றைய நாளில் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான பிரச்சனை குறித்தும் அவர் இன்றைய நாளின் உரையாடலின் போது குறித்திருக்கிறார். அதே போல வடக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போனவர்களின் உறவினர்களின் வேதனைகள் ஒரே மாதிரியானவை என்றும் அவர்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைகள் நிறைவேறும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் எதிர்பார்க்கிறது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். உதாரணமாக பாருங்கள், ஒருவர் பேசும்போது உங்கள் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள், அதை வீணடிக்காதீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு மாதிரி இருக்கும். அவர் சொல்லுகின்றது, இந்த மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை அரசாங்கம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கை மனித உரிமைகள் ஆணையகத்திடம் இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருப்பதன் மூலமாக ஒரு விதமான பொறுப்பை அவர்கள் மீது சுமத்தி இருக்கின்றார். அதே போல இப்போது இருக்கின்ற இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் தொடர்பாகத்தான் மக்கள் மிக பெரும் நம்பிக்கையை வைத்திருக்கின்றார்கள். அதுபோல் அவர்களது உரிமைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் கடந்த காலங்களில் செயற்பட்ட தவறு இருப்பதன் காரணமாக காணாமல் போனவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை மறுசீரமைத்து அதை சரியான முறையில் பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளோடு கொண்டு செல்ல வேண்டிய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதுக்கு பதில் வழங்கும் போது அவர் நாகரிகமாக இந்த விடயத்தை கையாண்டுகின்றார். அவர் சொன்னார், காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சனையை அனுபவ ரீதியாக எதிர்கொண்டு ஒரு அரசியல் இயக்கமாக தங்களது இயக்கம் இருந்திருக்கிறது ஜேவிபி. எனவே தனக்கு அது தொடர்பான புரிதல் இருப்பதாகவும் தான் இதை மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கைகளை கொண்டு வருவதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஜனாதிபதி இன்னொரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார், இந்த மனித உரிமைகளை பாதுகாக்க தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுக்கும். ஆனால் இப்பொழுது பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவதை தங்களுடைய பிரதானமான நோக்கமாக இருப்பதன் காரணமாக அரசாங்கம் சவால்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ற அடுத்தடுத்த நடவடிக்கைகளை கொண்டு வரும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். நல்ல விடயம். இந்த சந்திப்பிலே முக்கியமான அமைச்சர்களும் இங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக ஐக்கிய நாடுகளின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் அண்ட்ரே பிரான்ச், அதுபோல மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் ஆசிய பசிபிக் பிரதான பிரதானி அவரும் கலந்து கொண்டிருந்தார். இதுபோல இதிலே நகர் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு அதிகாரி மற்றும் ஊடக தகவல் அதிகாரி என்று இவர்கள் ஐக்கிய நாடுகள் சபை சார்பாக முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அரசாங்கம் சார்பாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சரான ஆனந்த விஜயபால, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஷான் கமகே ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, செம்மணி புதைகுடி, அதாவது சித்துப்பாத்தி மயானம், இப்பொழுது புதிய செம்மணி புதைகுடி இந்த நாளில் அகழப்பட்ட வேளையில் இந்த இரண்டாவது கட்ட அகழ்வேடு இங்கே இடம்பெற்றிருந்தன. அகழப்பட்ட வேளையில் மீண்டும் மூன்று மனித எச்சங்கள் இந்த நாளில் மீட்கப்பட்டதாக இங்கே தகவல் தெரிவிக்கிறது. இது மிக பெரும் அதிர்ச்சி ஒரு பக்கம் கொண்டு வரவில்லை. காரணம் எங்களுக்கு தெரியும், இப்படியான விடயங்கள் அங்கே இருக்கின்றன என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் மீண்டும் ஒரு தடவை இன்றைய நாளில் அகழப்பட்ட வேளையில் இந்த முதல் நாளிலேயே ஒரு குழந்தையின் மண்டையோடு மீட்கப்பட்டிருப்பது மிக பெரும் அதிர்ச்சி எங்களுக்கு தந்திருக்கின்ற விடயம். காரணம், குழந்தைகள், இத்தனை குழந்தைகள் இதிலே புதைக்கப்பட்டிருக்கின்றார்களா என்ற கேள்வியும் கோபமும் எங்களுக்கு வருகிறது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணியின் போது இந்த சிறு குழந்தையின் மண்டையோட்டு தொகுதி உட்பட மூன்று மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுகின்றன. இதுபோல இந்த யாழ்ப்பாணத்தில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததும் நீண்ட காலமாக நீதி கோரப்பட்டு வருவதுமான செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே இன்று காலை இந்த இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இப்போது ஏற்கனவே பத்தொன்பது முழுமையான மனித எச்சங்கள் முதல் கட்ட அகழ்வாயின் போது கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்று இந்த மூன்று மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியான ஆராய்வுகளுக்கு பிறகு, சரியான பகுப்பாய்வுகளுக்கு பிறகு இந்த முழுமையான அறிக்கைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும். இது பற்றி இந்த நாளில் இங்கே இந்த அகழ்வாய்வு பணிகளை கண்காணிக்கின்ற சட்டத்தரணிகள் ஒருவரான நிரஞ்சன் அவர்கள் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார்.
புதைகுழி வழக்கு காலை எட்டு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த புது அகழ்வு பணி, இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது மூன்று மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோட்டு தொகுதியோடு மூன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று ரெண்டு அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. பாதீடுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய அதற்கான நிதி மூலம் இன்னும் யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தடையவில்லை. ஆனால் திங்கட்கிழமை கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, நிதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக எத்தனை நாள் இடம்பெறுகிறது?
தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்கள் இடம்பெறுவதற்கான பாதீட்டு அளவுகள் தான் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவையும் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் இந்த அகழ்வு பணி நடைபெற்று ஒரு சிறு இடைவேளை இடைவேளையின் பிறகு தொடர்ந்து நடைபெறுவதாக கருதப்படுகிறது.
எனவே இது நிதி இதற்கான பாதீடு ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டது, அந்த பாதீட்டுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் பாதீட்டு நிதித்தொகை கையிலே கிடைக்கவில்லை என்பதுதான் அவர் குறிப்பிடுகின்ற விடயம். திங்கட்கிழமை கிடைக்கின்ற அடிப்படையில் இது தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து நாட்கள் இந்த அகழ்வாய்வு பணிகள் இடம்பெறும் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். நேற்று வாக்கர் டர்க் அவர்கள் இதை பற்றி என்ன சொன்னார் என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தால் நான் இதற்கு முந்தைய தந்த காணொலியில் அதை பற்றி குறிப்பிடுகிறேன்.
அவர் ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்கிறார். சரியான பொறுப்புணர்வோடு கூடிய பொறுப்பு கூறலோடு கூடிய ஒரு முழுமையான ஆராய்வும் பகுப்பாய்வும் இங்கே இடம்பெற வேண்டும். விஞ்ஞான ரீதியிலான ஆய்வுகள் இதிலே இடம்பெற்றுதான் இதில் சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். எனவே இது ஐக்கிய நாடுகள் சபை வரை இப்பொழுது எட்டி இருக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருப்பது எங்களுக்கு நல்லது. அதுவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் இது போய் சேர்ந்திருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் இப்போது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் மிக உறுதியானவையாக இருக்கும். இந்த போராட்டம் நலிந்துவிடக்கூடாது. ஒரு பக்கம் மக்களது குரல்கள் தொடர்ச்சியாக எழுப்பப்பட வேண்டியதோடு அது சம்பந்தமாக செயற்படுகின்ற அதிகாரிகளும் மிக கவனமாக சுயாதீனமாக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு விடயம். பாருங்கள், இலங்கை அரசாங்கம் எவ்வளவு துரிதமாக சில நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது என்று சொன்னால், இன்றைய நாளில் ஒரு மிக முக்கியமான கைது ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த கைது மிக பிரதானமானதாக அமைந்திருந்தது. முன்னாள் சுகாதார அமைச்சின் செயலாளர் ஒருவர் இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன் அடிப்படையில் அவர் மீது தொடுக்கப்பட்டிருந்த பல்வேறு குற்றங்கள், அதுபோல பல்வேறு விடயங்கள் குறித்து இன்றைய நாளில் ஆராயப்பட்ட வேளையில் இந்த கைது ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க, கெஹலிய ரம்புக்வெல குறித்து இன்னும் பல செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. கெஹலிய ரம்புக்வெல மீது ஒன்று அல்ல நாற்பத்தி மூன்று வழக்குகள் இப்பொழுது பதிவாகி இருக்கின்றன. அவர் மீது தொடுக்கப்படுகின்ற பல்வேறு விடயங்கள் குறித்து கெஹலிய ரம்புக்வெல்ல சந்தித்திருக்கின்ற விடயங்களில் மோசடி, அதுபோல சுகாதார அமைச்சராக இருந்த விடையில் அவர் செய்த ஊழல்கள், பின்னாளில் இருந்த அவரது நடவடிக்கைகள் என்று பல்வேறு விடயங்கள். இது தனியே கெஹலிய ரம்புக்வெல்லவின் மீது மட்டுமல்ல, அவரது குடும்பத்தார் மீது சுமத்தப்படுகின்ற நாற்பத்தி மூன்று வழக்குகளாக இவை அமைந்திருக்கின்றன. இது ஊழல், லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் மட்டும் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளாக இங்கே அமைந்திருக்கிறது. இதிலேயே இவர் இந்த பணச்செலவை செய்கின்ற குற்றத்தின் அடிப்படையிலும் அவரது குடும்பத்தார் மீது மோசடியான முறையில் சொத்துக்களை சேர்த்தார்கள் என்ற அடிப்படையிலும் இந்த குற்றங்கள் இப்பொழுது இருக்கின்றன. அவரது மனைவி கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல மற்றும் மூன்று மகள்மார், ஒரு மருமகன் என்று இத்தனை பேர் மீதும் இந்த குற்றச்சாட்டுகள் இருப்பதாக தெரிகிறது. எனவே குடும்பமாக சேர்ந்து இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். நாங்கள் சாதாரணமான பேச்சு வழக்கிலே சொல்வதாக இருந்தால் குடும்பமாக சேர்ந்து இவர்கள் ஆட்டையை போட்டுக்கிறார்கள் நாட்டிலிருந்து. இதெல்லாம் நாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான சொத்துக்கள் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது அவதானிக்கக்கூடிய விடயம். இதையெல்லாம் ஒன்று அரசாங்கம் மீட்டெடுத்து அரசாங்க திரைசேரிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். இவர்களது சொத்துக்கள் சரியான முறையில் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட வேண்டும், குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டார். அப்படி இருக்கின்ற வேளையில் முன்னாள் சுகாதார அமைச்சின் செயலாளர் இந்த நாளில் கைது செய்யப்பட்டார். ஜனக ஸ்ரீ சந்திரகுப்தா இன்று காலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அவர் மீதான வழக்கு விசாரணைகள் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் அதற்கு பிறகு இந்த நாளில் உடனடியாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வந்து வாக்குமூலம் முறை வழங்கிய பிறகு இப்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். சந்திரகுப்தா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் ஆரம்பத்திலே இந்த தரம் குறைந்த மருந்துகளின் இறக்குமதி தொடர்பாக கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். பின்னர் பிணையிலே அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். கெஹலிய ரம்புக்வெல்ல அமைச்சராக இருந்த வேளையில் இவர்தான் அந்த அமைச்சின் செயலாளராக இருந்தவர். இப்போதைய கைதுக்கான காரணம் இன்னும் சரியான முறையில் வெளிப்படுத்தப்படவில்லை என்ற விடயத்தை நாங்கள் இங்கே குறித்து காட்ட வேண்டியிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய விடயங்கள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் என்று நாங்கள் நம்பியிருக்கலாம். அதேவேளை கெஹலிய ரம்புக்வெல்லவின் வழக்குகளில் ஒரு மிக முக்கியமான சாட்சியாக முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவும் சேர்க்கப்பட்டுகிறார். முக்கியமாக தரமற்ற மனித இம்யூனோகுளோபின் மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றத்தின் அடிப்படையில் தான் ஜனாதிபதி அனுரகுமார மன்னிக்கவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவும் இப்பொழுது சாட்சி வழங்க பெயரிடப்பட்டுகிறார்.
இந்த வழக்கிலே ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூற்று ஐம்பது பேர் சாட்சிகளாக பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இதிலே ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார், முன்னாள் அமைச்சர்களான நிமால் சிறிபால டி சில்வா, விஜயதாச ராஜபக்ச, ரோஷான் ரணசிங்க மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரும் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரே நேரத்தில் அந்த அமைச்சரவையில் இருந்திருக்கின்றார்கள். அதுபோல தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம உட்பட மருத்துவர் குழு ஒன்றும் பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு தொடர்பாக சுமார் முன்னூறு வழக்கு ஆவணங்கள் அரச தரப்பு தாக்கல் செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்க மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இது கவனிக்கக்கூடிய ஒரு வழக்காக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு வழக்காக இது மாறியிருக்கிறது. இதேவேளை உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, முன்னாள் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர், இவரை பற்றிய பல்வேறு செய்திகள் ஆரம்பத்திலே வெளியாகி இருந்தன. அந்த அறகலையை இடம்பெற்ற காலம், குறிப்பாக இந்த கோட்டாபய ராஜபக்ச பதவி விலக வேண்டும் என்று நடத்தப்பட்ட அந்த போராட்டங்களின் அடிப்படையில் அப்போது மிக முக்கியமானவர்கள் ஒருவராக கருதப்பட்டவர் இந்த முன்னாள் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர். இவரை பற்றி ஆரம்பத்திலே மிக பெரும் மதிப்பும் நம்பிக்கையும் இருந்தது. சாலிய பீரிஸ் அரசாங்கம் செய்த அட்டூழியங்களுக்கு எதிராக, இல்லாவிட்டால் அரசாங்கம் எடுத்த சில பலவீனமான நடவடிக்கைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்திருந்த ஒருவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் இப்போது சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக இருந்த வேளையில் அவரும் கூட அடுத்த பிரதமராக வரக்கூடிய ஒருவர், அடுத்த ஜனாதிபதியாக வரக்கூடிய ஒருவர் என்றெல்லாம் பெயரிடப்பட்டவர்களில் ஒருவராக இருந்தார். ஆனால் இப்போது அவர் மீது கடுமையான எதிர்ப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இப்போது நரம்பியல் நிபுணர் ஒருவர் மிக பெரும் லஞ்ச ஊழல் மோசடி காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார், டாக்டர் மகேஷ் விஜயரத்ன. அவருக்கு சார்பாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இதையடுத்து இவர் மீது மிக பெரும் விமர்சனங்கள் இப்பொழுது ஊடகங்களிலே முன்வைக்கப்படுகின்றன. முக்கியமாக சமூக ஊடகங்களிலே முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து வரும் நாட்கள் இது பற்றி அவதானிக்க வேண்டிய ஒரு விடயங்களாக இருக்கும். அதேவேளையிலே டாக்டர் மகேஷியை பற்றி ஒரு சில மருத்துவர்கள் நல்ல விடயமாக சொல்லுகின்றார்கள். அவர் கடந்த காலங்களில் மிகச்சிறந்த தன்னலமற்ற ஒரு மருத்துவராக இருந்த ஒருவர், மிகப்பெரிய சேவைகளை செய்த ஒருவர். அப்படியாக இருக்கும்போது இவர் எப்படி இப்படி இந்த ஒரு பெரிய ஒரு லஞ்ச ஊழல் ஒழிப்பு மாஃபியாவின் மிக முக்கியமானவராக அவர் மாறியிருந்தார். அவரது பெயரே தான் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள், லஞ்ச நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தன என்று கருதப்படுகின்ற வேளையில் இது கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக, கட்டாயமாக விசாரிக்கப்பட வேண்டிய விடயமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நேற்று நாங்கள் முழுக்க எங்களது கவனம் முழுக்க செம்மணியிலும் வால்கர் டர்க்கின் மீதும் இருந்ததன் காரணமாக இரண்டு முக்கியமான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் எங்களிடமிருந்து மறைந்து போயின. ஒன்று மித்தனிய தோரா கொலாய பகுதியில் இடம்பெற்ற சம்பவம். இந்த சம்பவத்தில் இரண்டு இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் ஒருவருக்கு சம்பவ நாளன்று, நேற்று கொலை சம்பவம் இடம்பெற்ற நாளன்று வெளிநாட்டிலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக தொலைபேசி அழைப்பு வந்ததாக இங்கே தெரிகிறது. இந்த வாட்ஸ்அப் அழைப்பை அடுத்து தான் அந்த நபரும் அவருடைய நண்பரும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு, குறிப்பாக அந்த தொலைபேசி அழைப்பிலே குறிப்பிட்ட இடத்துக்கு அவர்கள் தனியாக சென்றிருப்பதாக தெரிகிறது. அங்கே வைத்துத்தான் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுகிறது. இரவு பத்து மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் இந்த இளைஞர்கள் மீது எட்டு முறை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருப்பதாக இப்பொழுது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இது பற்றிய விடயங்கள் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய நாளில் மட்டும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் மூன்று பேர் கொல்லப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதேவேளையில் நேற்று இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது. வருகின்ற ஜூன் மாதம் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் பேருந்து கட்டணங்கள் இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தினால் குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இப்பொழுது அறிவித்திருக்கிறது. நல்ல விடயம். இப்படியான விடயங்கள் மக்களுக்கு ஓரளவு நன்மை பயக்கக்கூடியவை. சின்ன சின்ன விடயங்கள் என்று சொல்லி நாங்கள் இதிலே விலகி இருந்து விடக்கூடாது. இதெல்லாம் பெரிய விடயங்களாக எங்களுக்கு நன்மை தரக்கூடியவையாக இருக்கும். ஒரு பக்கம் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. காரணம், எரிபொருள் பிரச்சனையெல்லாம் இப்பொழுது முடிந்தது, ஈரான் இஸ்ரேல் யுத்தம் முடிந்தது. ஆனால் அங்கே அந்த பிரச்சனை மீண்டும் வெடிக்கக்கூடிய ஒரு ஆபத்து இருப்பதை பற்றி ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. பிறகு சொல்கிறேன் வெளிநாட்டு செய்திகள். ஆனால் உப்பை பற்றி ஒரு செய்தி ஒன்று இன்று வெளியாகி இருக்கிறது. உப்பு என்றவுடன் உடனடியாக பக்கு என்று எங்களுக்கு நெஞ்சு துடிக்கும். காரணம், அண்மை காலத்தில் இடம்பெற்ற இன்னமும் கட்டி உப்பு சரியான முறையில் சந்தைக்கு விநியோகத்துக்கு வரவில்லை என்று மக்கள் சொல்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது என்று அவர்கள் நடத்திய ஒரு கூட்டத்துக்கு பிறகு. இதில் அவர்கள் சந்தையை சந்தையில் உப்பின் விலையை குறைத்து அதிகபட்ச சில்லறை விலையில் உப்பை விற்பனை செய்ய தாங்கள் தீர்மானித்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். நுகர்வோர் விவகார சபையோடு தங்களுக்கு எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் தங்களால் முன்னெடுக்கப்படுவதாகவும், சமீபத்திய இறக்குமதி கட்டுப்பாடுகளை அரசாங்கம் தளர்த்தியதால் போதுமான அளவு இப்பொழுது உப்பு கையிலே இருக்கிறது. எனவே இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை உடனடியாக விற்பனை செய்ய தங்களால் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றவர்கள். கல்லுப்பு ஒரு கிலோகிராம் நூற்று எண்பது ரூபாய் என்றும், அயடின் சேர்க்கப்பட்ட தூளுப்பு ஒரு கிலோகிராம் இருநூற்று நாற்பது ரூபாய் என்றும், தூளுப்பு நானூறு கிராம் நூற்றி இருபது ரூபாய் என்ற அடிப்படையிலும் விற்பனை செய்யப்படும் என்று இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். இந்த விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை நாடு முழுவதும் விநியோகிக்க ஒரு சில வாரங்கள் எடுக்கலாம். அதன் பிறகு நுகர்வோர் நாடு முழுவதும் மேற்படி விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த உப்பு உற்பத்தியாளர் சங்கம் அறிவித்திருக்கிறது. நல்ல விடயம், மகிழ்ச்சியான விடயம். இந்த விடயங்களை கவனியுங்கள். இப்போது உடனடியாக சென்று இந்த விலைக்கு விலையை கேட்காதீர்கள். ஆனால் இது நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் இவ்வாறான இந்த விலை குறைப்பிலே நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம் என்ற விடயத்தை ஞாபகப்படுத்துகிறோம். அனுராதபுரத்திலிருந்து ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றிய செய்தி வெளியாக இருக்கிறது. இந்த பிற்பகல் வேளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் கல் குலம என்ற பகுதியில் இடம்பெற்ற சம்பவத்தில் இதில் இப்பொழுது இருபத்தொன்பது வயதான ஒருவர், அவர் இரண்டு குழந்தைகளின் தந்தை, அவர் இப்பொழுது சுடப்பட்டு ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. கவனித்து பாருங்கள், அண்மைய நாட்களில் பெரிய அளவில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறவில்லை. இப்பொழுது மீண்டும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பெரிய அளவில் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதேவேளையில் இன்னொரு பக்கம் தங்க துப்பாக்கி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? துமிந்த திசாநாயக்க முன்னாள் அமைச்சர் அகப்பட்டுக் கொண்டார். அந்த தங்க துப்பாக்கி விடயத்திலே துமிந்த திசாநாயக்கவும் மேலும் இரண்டு பேரும் ஜூலை ஏழாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட நீதவான் இப்போது உத்தரவிட்டுகிறார். ஹாவ்லாக் டவுன் அபார்ட்மெண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த துப்பாக்கியின் அடிப்படையில் அதன் உரிமையாளர் என்று கருதப்படுகின்ற துமிந்த திசாநாயக்க அவரது வீட்டிலே தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அடுத்தே இப்பொழுது அவர் மீதான விசாரணைகளை நடத்துவதற்கு இலகுவாக அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது. இப்போது நாங்கள் இந்த விடயங்களை தாண்டி சர்வதேச செய்திகளுக்கு செல்வோம். அதுக்கிடையில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற அந்த செம்மணி சம்பவம், அதாவது அணையா விளக்கு விடயம். அணையா விளக்கு என்பது அது போய் சேர்ந்திருக்கிறது சரியான முறையில். சர்வதேச ரீதியில் இப்பொழுது கவனிக்கப்படக்கூடிய விடயமாக வால்கிட்டக் அந்த விடயத்தை ஜனாதிபதிக்கு கொண்டு சென்று அந்த விடயம் குறித்தும் பேசியிருக்கிறார் என்பது ஆறுதலான விடயம். ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த சம்பவங்கள் அரசியல் கட்சிகள் தங்களுக்கிடையே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது.
கட்சிகள் தங்களுக்கிடையே இருக்கின்ற ஒரு பிரச்சனையை தீர்த்து கொண்டுதான் அதுக்கு பிறகு மக்கள் பிரச்சனையை கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு பக்கம். அதுபோல இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் ஒரே நோக்கத்தில் சென்று கொண்டிருக்கின்றன என்று கருதப்படுகின்ற வேளையில் அதை தாண்டி அவர்கள் தங்களுக்கிடையில் மோதிக்கொள்வதன் காரணமாக இலக்குகள் பிரிவடைகின்றன. நேற்று மன்னாரை பொறுத்தவரையில் தமிழ் கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து என்ன முடிவெடுத்தன? தேசிய மக்கள் சக்தியை எங்கும் ஆட்சி அமைக்க விடக்கூடாது. மன்னாரில் ஒரு இடத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது பல்வேறு கட்சிகளின் துணையோடு. இன்று அதுபோல மலையகத்திலே டிக்கோயா நகர சபையை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவோடு தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியிருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, கட்சிகளுக்கிடையே இல்லாவிட்டால் தமிழ் கட்சிகள் தங்களுக்கிடையே ஒற்றுமை இடம்பெற வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் அந்த ஒற்றுமை இல்லாமல் போனால் இப்படியான பிளவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மக்களும் ஒரு பக்கம் வெறுத்து போவார்கள் என்ற விடயத்தை தான் நேற்றைய சம்பவம் என்று ஞாபகப்படுத்தி இருக்கிறது. நாங்கள் மத்திய கிழக்குக்கு போவோம். ஈரான் ஈராக் யுத்தத்திலே இல்ல மன்னிக்கும் ஈரான் இஸ்ரேல் யுத்தத்திலே ஈராக் இப்பொழுது அமைதி காக்கும் நாடு, அது வேறு கதை. எட்டு ஆண்டுகளாக ஈரான் ஈராக் யுத்தம் நீடித்தது. இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தத்திலே பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு இப்பொழுது ஓரளவு அமைதி திரும்பி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல்களை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஈரானும் இந்த நாளில் விடுத்திருக்கின்ற இந்த பதில் நடவடிக்கைகள் ஒரு வேளையில் அமெரிக்காவை சீண்டுவதாக இருக்கும். இல்லாவிட்டால் ஈரானில் தான் இழந்திருக்கின்ற ஆதரவை, இந்த தாக்குதல்கள் காரணமாக இழந்திருக்கின்ற ஆதரவை மீண்டும் பெற்றுக்கொள்ள ஈரானின் உச்சபட்ச தலைவர் என்று அழைக்கப்படுகின்ற ஆயத்துல்லா கமேனி இந்த கருத்தை சொல்லி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அவர் அமெரிக்காவை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். அமெரிக்கா மீண்டும் இப்படியான தாக்குதல்களை நடத்துகின்ற வேளையில் அவர்கள் கட்டாயமாக எங்களால் தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். இது ஒரு விடயமாக இருக்க, அதுபோல அமெரிக்காவை அவர் எச்சரித்திருக்கின்றவர் இந்த ஈரானின் புரட்சிகர விடுதலை படைக்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கின்றார். இந்த யுத்தத்தில் தாங்கள் வென்றிருக்கிறோம், காரணம் அமெரிக்கா இஸ்ரேலை காப்பாற்ற யுத்தத்துக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி தங்களுக்கு நிச்சயமாக தெரிகிறது. எனவே இஸ்ரேலுக்கு எதிரான போரில் நாங்கள் தான் வெற்றி கண்டவர்கள் என்று சொல்லி ஆயத்துல்லா கமேனி அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கிறார். அமெரிக்கா அதற்கு பிறகு வந்து தன்னுடைய தோல்வியை சந்தித்து தான் மீண்டும் திரும்பி இருக்கிறது. இந்த அளவுக்கு சத்தம் ஏற்படுத்தப்பட்ட போதிலும் அந்த கூற்றுக்கள் அத்தனைக்கு மத்தியில் ஜியோனிச ஆட்சி கிட்டத்தட்ட சரிந்திருந்தது. இஸ்லாமிய குடியரசின் தாக்குதல்களால் அது நடத்தப்பட்டது என்று ஈரானிய மக்களுக்கும் தங்களுக்கு அளித்த ஆதரவுக்கும் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றனர். அதுபோல் அவர் பயன்படுத்திய வார்த்தை ஒன்றை பற்றி இன்று மத்திய கிழக்கு சில நாளிதழ்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அமெரிக்காவின் முகத்தில் ஓங்கி அறைந்திருந்தது ஈரான் என்று சொல்லி ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இது அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலின் வெற்றி என்று கமேனி சொன்ன ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. சமூக ஊடக பதிவிலே இந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அமெரிக்கா தான் நேரடி போரில் இறங்காவிட்டால் இந்த ஜியோனிச ஆட்சி முழுமையாக அழிக்கப்படும் என்று தெரிந்திருந்தது. எனவே அமெரிக்காவை நாங்கள் கீழே இறங்கி வரச் செய்திருக்கிறோம் என்பதுதான் அவர் சொன்ன முக்கியமான விடயம். இப்படி இருக்கின்ற வேளையில் இப்போது அமெரிக்காவுக்கு அவர் கொடுத்திருக்கின்ற எச்சரிக்கை இன்று இஸ்ரேல் காசா மீது தொடர்ச்சியாக நடத்தி வருகின்ற தாக்குதல்களுக்கான பதிலடியாக இருக்க வேண்டும். அமெரிக்கா மீண்டும் ஒரு தடவை இப்படியான தன்னுடைய தாற்பயங்களை மீறி நடக்குமாக இருந்தால் இது தாங்கள் கடுமையாக அமெரிக்காவை மீண்டும் தாக்கக்கூடியதாக இருக்கும். அமெரிக்காவின் தளங்கள் மீண்டும் குறிவைக்கப்படும் என்று ஈரான் சார்பாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. மத்திய கிழக்கில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் நிவாரணம் பெற வரிசையில் இருந்தவர்கள் உட்பட ஐம்பத்தொரு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேவேளையிலே இந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அடுத்த வாரம் அமெரிக்கா மற்றும் ஈரான் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள் என்ற ஒரு விடயத்தை சொல்கின்றார். இது அணுசக்தி சம்பந்தமான விடயம். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வசக்தி சர்வதேச அணுசக்தி முகாமை என்று அழைக்கப்படுகின்ற ஐ ஏ இ ஏ உடன் இந்த ஒத்துழைப்பை ஈரான் தன்னுடைய ஈரானின் தேசிய கவுன்சில் இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கிறது. எனவே இது ஒரு விதமான குழப்பத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதேவேளையில் வந்து ஈரான் சுகாதார அமைச்சர் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. கடந்த பன்னிரண்டு நாட்களில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மூலமாக அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் தங்கள் நாட்டில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நான்காயிரத்து எண்ணூற்றி எழுபதுக்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறது. இது வெளிப்படையான ஒரு விடயம். பன்னிரண்டு நாட்கள் தாக்குதல், அதுவும் அகோர தாக்குதல்களை தெஹ்ரான் மீது இஸ்ரேல் நடத்தியிருந்தது. ஆனால் மறுபக்கம் ஈரான் இத்தனை தாக்குதல்களை நடத்தியும் அது அதுவும் குறிவைத்து ஏவுகணைகள் பல கட்டடங்களை சிதிலமடைய செய்து புகை மண்டலம் டெல் அவிவ் முழுவதும் காணப்பட்டதை நாங்கள் எல்லாம் பார்த்திருந்தோம். அப்படி இருந்த போதிலும் ஈரான் தாக்குதல்களில் தங்களிடமிருந்து இருபத்தெட்டு பேர் மட்டுமே இறந்தார்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருப்பது இஸ்ரேல் மக்களுக்கே சில வழிகளில் பெரும் நகைச்சுவையாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் நீங்கள் மறக்காமல் இங்கே சொல்லுங்கள். இன்னும் ஒரு செய்தியை பல பேர் கேட்டிருந்தீர்கள். அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அல் ஜசீராவின் பேட்டி ஒன்றின் மூலமாக இதை உறுதிப்படுத்திக் கொண்டேன். அதாவது ஈரான் தன்னுடைய அணு ஆயுத தளங்கள் தாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டதை எப்போதாவது ஏற்றுக்கொண்டதா என்று கேட்டால் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் இஸ்மாயில் பாகே இது பற்றி உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இரண்டு ஊடகங்களுக்கு, ஒன்று மத்திய கிழக்கு நாளிதழ் ஒன்றுக்கும் அதுபோல் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கும் அவர் வழங்கிய பேட்டியில் இந்த தாக்குதல்கள் காரணமாக முற்றுமுழுதாக அணு ஆயுத தளங்கள் நிர்மூலமாக்கப்படவில்லை, ஆனால் கடும் சேதங்களுக்கு உள்ளானது என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அமெரிக்கா மீண்டும் இயங்காத நிலையில் அவை தாக்கப்பட்டதாக அறிவித்திருந்தது. அது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. இந்த இடத்திலே இன்னும் ஒரு முக்கியமான செய்தியையும் பார்க்க வேண்டும். நெத்தன்யாகு, பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக இப்பொழுது நடக்கப்படக்கூடிய ஒரு நடவடிக்கைகளாக இப்பொழுது அவருக்கு எதிராக மோசடி வழக்கு விசாரணை ஒன்று இடம்பெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணையை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலிடம், இஸ்ரேல் நீதித்துறையிடம் தன்னுடைய வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். காரணம், இஸ்ரேலிய தலைவர் ஒரு வாரியர், ஒரு போர் வீரர் என்று சொல்லி குறிப்பிடுகின்ற அவர், அவர்தான் இந்த பெஞ்சமின் நெட்டன்யாகு இப்போது இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலின் தலைவராக இருக்க வேண்டியவர். எனவே தன்னை பொறுத்தவரையில் அமெரிக்கா பெஞ்சமின் நெட்டன்யாகுவை காப்பாற்றுகின்ற ஒரு காவலனாக இருக்கும் என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்ந்து வரும் நாட்களில் அமெரிக்காவுக்கு எதிராக இஸ்ரேலிலேயே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தும் என்பது அரசியல் அவதானிகளின் கருத்து. தொடர்ந்து வரும் நாட்கள் இந்த விடயத்தில் சுவாரஸ்யமானவையாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விடயம் மட்டும், அமெரிக்கா இந்த பெஞ்சமின் நெட்டன்யாகுவை எல்லாம் காப்பாற்றப் போகின்ற இந்த முயற்சிகளில் அந்த பச்சிளம் குழந்தைகளை பற்றி கொஞ்சமாவது அக்கறை காட்ட வேண்டாமா என்பதுதான் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நாங்கள் கேட்கின்ற முக்கியமான கேள்வி. தொடர்ந்து வரும் நாட்களில் அவற்றை நாங்கள் அவதானித்திருப்போம். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு போகணும். கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் ஒரு காணொலி இணைப்பு ஒன்றை தருகிறேன். இன்று பரவலாக சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு பேசப்பட்ட ஒரு முக்கியமான விடயம். அது செய்திகளுக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவமானது இல்லை என்று நான் நினைத்தேன். எனவே அதை தனி காணொலியாக வேறொரு பக்கத்திலே தந்திருக்கிறேன். இந்த கொத்து ரொட்டி, வட்டிலாப்பம், கிரிபத், அவுருது, இப்படியான நாங்கள் சிங்களத்திலே அதிகமாக கேட்கின்ற சொற்கள் இருக்கே, இவை தனியே சிங்கள சொற்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் சிங்கள மொழியின் பாவனையோடு இலங்கையிலே பயன்படுத்தப்படுகின்ற சொற்கள். இந்த சொற்கள் எல்லாம் இப்பொழுது ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியில், ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷ் டிக்ஷனரியில் சேர்க்கப்பட்டுகின்றன. அப்படியா இருக்கும்போது எங்களுக்கு ஒரு கேள்வி எழும், ஏன்னா இது தனியே சிங்கள சொற்களுக்கு மட்டும்தான், நம்ம தமிழ் சொற்களுக்கெல்லாம் அங்கே இடம் இல்லையா என்று கேட்டால் அதுக்கான முழுமையான பதிலை ஒரு காணொலி இணைப்பிலே விரிவான விளக்கங்களோடு ஆதாரங்களோடு வழங்கியிருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை அங்கேயும் பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.